ஒரு அரசன் பிரம்மாண்டமான ஒரு மாளிகையை கட்டியதற்கு பிறகு அந்த ஊர் மக்களை பார்த்து ஒரு சேலஞ்ச் விடுகிறார். என்ன சேலஞ்ச் என்பதாக சொன்னால், நான் கட்டிய இந்த பிரம்மாண்டமான மாளிகையில் யாராவது இந்த இடத்துல குறை இருக்கிறது என்பதாக சுட்டி காட்டினீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு பகிரங்கமாக பரிசுகள், இனாம்கள் கொடுக்கப்படும் என்பதாக அந்த அரசர் சொல்கிறார். ஊர் மக்கள்லாம் வந்து பார்க்குறாங்க, நாலா பக்கம் துருவி துருவி பார்க்குறாங்க, மேலும் கீழேமாக உள்ளேயும் வெளியாக பார்க்கிறார்கள். எங்குமே எந்த இடத்திலும் குறை சொல்ல முடியவில்லை. அந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக அந்த மாளிகை கட்டப்பட்டிருக்கிறது. அல்லாஹுடைய ஒரு அடியார், அல்லாஹுடைய ஒரு இறைநேசர் அந்த வழியாக செல்லும் பொழுது அவரும் அந்த மாளிகைக்குள்ளே வராங்க. வந்ததற்கு பிறகு மாளிகையெல்லாம் சுற்றி பார்க்கிறார்கள். சுற்றி பார்த்ததற்கு பிறகு அரசர்கிட்ட போகிறாங்க. அரசர்கிட்ட போனதுக்கு பிறகு சொன்னாங்க, அரசரே, நீங்கள் கட்டிய இந்த பிரம்மாண்டமான மாளிகையில் இரண்டு குறைகள் இருக்கிறது என்பதாக சொன்னாங்க. அல்லாஹ் அக்பர். மக்கள்லாம் திரண்டு பார்க்குறாங்க. யாராலும் கண்டுபிடிக்க முடியாத ஒரு குறையை இவர் எப்படி கண்டுபிடிச்சார், என்ன சொல்ல போறார் என்பதாக மக்கள் ஆவலோடு கேட்க ஆரம்பிக்கிறார்கள். அந்த நேரத்தில் அந்த அல்லாஹுடைய இறைநேசர் சொன்னார், அரசரே, இந்த மாளிகையில் இரண்டு குறைகள் இருக்கிறது என்பதாக சொன்னார். அப்போ அந்த அரசர் சொன்னார், சரி சொல்லுங்க, என்ன என்பதாக சொல்லுங்க என்பதாக கேட்கும் பொழுது அந்த அல்லாஹுடைய இறைநேசர் சொன்னார், அரசரே, முதலாவது விஷயம், நீங்கள் கட்டிய இந்த மாளிகை நிரந்தரம் இல்லை என்பதாக சொன்னாங்க. அல்லாஹ் அக்பர். நீங்கள் கட்டிய இந்த மாளிகை இருக்கிறதே, இது நிரந்தரம் இல்லை என்பதாக சொன்னாங்க. இந்த மாளிகை ஒரு நாள் இடிஞ்சு போயிடும், அல்லது யாராச்சும் இடிச்சிருவாங்க, ஒரு நாள் இது காணாமல் போயிடும் என்பதாக சொன்னாங்க. கொஞ்ச நாள் கழிச்சு கொஞ்ச நாள் பார்ப்பாங்க, அதுக்கப்புறம் இல்லாமல் போயிடும். அதே போன்று இந்த மாளிகையில் அமர்ந்திருக்கக்கூடிய நீங்களும் நிரந்தரம் இல்லை என்பதாக சொன்னாங்க. அல்லாஹ் அக்பர். அதாவது இந்த உலகத்தினுடைய வஸ்துக்களும் நிரந்தரம் இல்லை, இந்த உலகத்தில் வாழுகிற மனிதனுடைய உயிரும் மனிதனும் ஜின் எதுவுமே நிரந்தரம் இல்லை என்பதாக அந்த அல்லாஹனுடைய இறைநேசர் அந்த அரசரை பார்த்து சொல்லும் பொழுது அந்த அரசர் தன்னுடைய விஷயத்தை உணர்ந்து கொள்கிறார்கள். அதாவது இந்த உலகத்தில் எதுவுமே நிரந்தரம் கிடையாது, எல்லாம் சில காலமே. அந்த சில காலம் ஏன் என்று சொன்னால் அல்லாஹ் குர்ஆனில் சொல்லும் பொழுது, வமா ஹலக்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன், மனிதர்களையும் ஜின்களையும் அல்லாஹ்வை வணங்குவதற்கு தவிர வேறு எதற்காக வேண்டியும் நாம் படைக்கவில்லை என்பதாக அல்லாஹ் சொல்லுகிறான். எனவே நாம் நம்முடைய அமல்களை சரியாக செய்ய வேண்டும், சரியாக தொழுக வேண்டும், சரியாக நோன்பு வைக்க வேண்டும், சரியாக ஜக்காத்து கொடுக்க வேண்டும். நம் மீது பணம் இருந்தது என்பதாக சொன்னால் ஹஜ்ஜுகள் சரியாக செய்து கொள்ள வேண்டும். அதிகமாக நல்ல அமல்கள் இந்த உலகத்தில் வாழும் பொழுதே செய்து கொள்ள வேண்டும் என்ற விஷயத்தை இந்த சம்பவத்திலிருந்து நமக்கு தெரிய வருகிறது.